மிகுந்த ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்தாண்டுடைய பலன் பிறக்கப் போகின்ற 2023 நம் ஒவ்வொருவருக்கும் எத்தகைய பலன்களை வழங்குவதாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நம் ஒவ்வொருவரிடமும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு எப்படி என்று பார்க்கின்ற போது, எந்த கிரகங்கள் எந்த ராசியில் சஞ்சரிக்கின்றார்களோ அந்த ராசியில் சஞ்சரிக்கின்ற பாவக நிலையை வைத்து, சஞ்சார நிலையை வைத்து நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கிரகங்கள் வழங்கிட இருக்கின்றார்கள். 12 ராசியினருக்கும் 12 விதமான பலன்களை வழங்கிட இருக்கின்றார்கள். பொதுவாக சமீப காலமாக நாம் இதே யூடியூபினை பார்த்து கொண்டிருக்கின்ற போது, ஒரே வாரத்தில் நீங்கள் கோடீஸ்வரராகிவிட முடியும், அடுத்த வாரத்தில் நீங்கள் லட்சாதிபதி, உங்கள் தலைவிதியை மாற்றப் போகிறது என்றெல்லாம் தவறான கருத்தினை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சிலர். இதன் காரணமாக ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கை சமீப காலமாக குறைந்து வருகிறது என்றே சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இந்த பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பவர்கள்தான். இந்த நிலையில் என்னதான் நடக்கப் போகுது 2023? எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கப் போகிறது, யாருடைய தலையெழுத்து எப்படி மாறப்போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக முதன்மையாக மேஷ ராசியினரை பற்றி இப்போது பார்க்க போகின்றோம். பொதுவாக மேஷ ராசி என்கின்ற போது காலபுருஷ தத்துவத்தில் முதன்மையான ராசியாக, தலைமையான ராசியாக, ராஜகிரகமான சூரிய பகவான் உச்சமடைகின்ற ராசியாக, வேகத்திற்கும் தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் காரணமான செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்ற ராசியாக இருப்பதுதான் மேஷராசி. அதன் காரணமாக மேஷ ராசியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் செயலில் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். எந்த செயலை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்ற வேகம் எப்போதும் உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் பல நாட்கள் செய்கின்ற வேலையை நீங்கள் ஒரே நாளில் செய்து முடிப்பீர்கள். அதற்கு காரணம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். பெரும்பாலும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசு உத்தியோகங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. காரணம், அங்கே சூரிய பகவான் உச்சம் அடைகின்ற காரணத்தினால்தான். அரசியலில் தலைமை தாங்குகின்ற வல்லமையும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பொதுவாக ஒரு ராசியில் வருகின்ற போது அந்த ராசிக்குள் இருக்கின்ற 3 நட்சத்திரங்கள், ஒவ்வொரு ராசிக்குள்ளும் எப்படியும் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ அசுவினி, பரணி, கிருத்திகை என்கின்ற ஒரு நட்சத்திரத்தையும் சேர்த்து மேஷ ராசிக்குள் 3 நட்சத்திரங்கள் சஞ்சரிக்கிறது. இந்த 3 நட்சத்திரங்களில் தான் ஒவ்வொரு மனிதர்களும் மேஷ ராசிக்குள் பிறக்கின்றார்கள். அப்போ இந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ப நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் தன்மை மாறுபடும். அவருடைய வேகம், செயல், வாழ்க்கை முறை எல்லாமே மாறுபடும். அது பொதுவான பலன் என்கின்ற போது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வேகமிக்கவர்களாக, விவேகமிக்கவர்களாக இருப்பார்கள், தைரியசாலியாக இருப்பார்கள். இந்த நிலையில் இந்த 2023ஆம் ஆண்டு மேஷ ராசியினருக்கு எத்தகைய பலன்கள் உண்டாகப் போகிறது, கிரகங்கள் இவர்களுக்கு எத்தகைய பலன்களை உங்களுக்கு வழங்கிடப் போகிறார்கள் என்பதை பார்ப்போம். கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாகவே வாழ்க்கையில் எத்தனை சங்கடங்கள் இருக்கிறதோ அத்தனை சங்கடங்களையும் அனுபவித்த ராசிகளில் மேஷ ராசி ஒன்று. அதற்கு காரணம் ராகுவும் கேதுவும் கடந்த ஆண்டு முழுவதும் 2ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் சஞ்சரித்து உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டார்கள். இப்பொழுது ராகு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கேது பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணைக்குரிய இடம், நட்புகளுக்குரிய இடம். இதன் காரணமாக வாழ்க்கையிலும் பிரச்சனை, குடும்பத்திலும் பிரச்சனை, நண்பர்களிடமும் பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள், கொண்டிருக்கிறீர்கள். இதே நேரத்தில் 10ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சனி பகவான் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு வழங்கிடவில்லை. சாதகமான பலன்களை நிச்சயமாக வழங்கிடவில்லை. காரணம், அவர் பார்த்த இடங்கள் அனைத்துமே உங்களுக்கு பாதகமான இடங்கள். அதன் காரணமாக அந்த சனி பகவானின் 10ஆம் இடத்து பலனும் உங்களுக்கு பாதகமாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில் சனி பகவான் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கின்றார். பொதுவாக ஒரு ராசி பலன் என்று பார்க்கின்ற போது ஒரே கிரகத்தை வைத்து மட்டும் பார்த்து விடக்கூடாது. இந்த கிரகம் நன்மையை செய்கின்ற போது இன்னொரு கிரகம் பாதகமான நிலையை செய்யலாம். ஒரு கிரகம் பாதகமான நிலையை செய்யும் போது இன்னொரு கிரகம் நன்மையான பலன்களை வழங்கலாம். அப்படி பார்க்கின்ற போது இந்த புத்தாண்டு பிறக்கின்ற போது மிக அதிகபட்சமான நன்மையை வழங்கிடக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு நற்பலன்களை வழங்கிட இருக்கின்றார். இதனால் வரையில் நீங்கள் பட்ட சிரமங்கள், வாங்கிய கடன்கள், பட்ட அவமானங்கள், எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அது தோல்வி என்று பல்வேறு சங்கடங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். இந்த நிலையில்தான் சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த 11ஆம் இடத்து சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார் என்பதை உறுதியாகவே நம்பலாம். புதிய வழியை உங்களுக்கு காட்டலாம். திடீர் அதிர்ஷ்டத்திற்கு வழிகாட்டலாம். எந்த ரீதியில் போனாலும் லாப சனி வந்து உங்கள் லாபத்தை வழங்கிடக்கூடியவராகவே இருப்பார். ஒரு புதிய திருப்பு முனையை 2023ஆம் ஆண்டில் நீங்கள் சந்திக்க இருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் கடந்த 6 மாத காலத்திற்கு மேலாக, கடந்த சித்திரை மாதத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் இன்னும் அங்கேதான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். எதிர் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரை 12ஆம் இடத்தில் தான் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். இந்த குரு பகவான் சஞ்சாரம் என்று பார்க்கின்ற போது உங்கள் ராசிக்கு செலவு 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 என்று விரய செலவுகள் மிக அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இந்த விரய செலவுகளை பற்றி நாம் பார்க்கின்ற போது ஒரு உன்னிப்பாக ஒரு தகவலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கையில் இருக்கின்ற போது அந்த பணம் விரயமாகும், சேமிப்பு கரையும். இதுதான் விரயம். அந்த சேமிப்பு எப்படி கரையும்னா, திடீரென்று செலவு செய்கின்ற அளவிற்கு ஒரு மருத்துவ செலவோ ஒரு ஆபத்திற்காக செலவு செய்வதோ என்ற ரீதியில் இந்த விரய செலவு இருக்கும். இந்த விரய செலவை சுப விரயமாக மாற்றுவது என்பது விதியை மதியால் வெல்லுவது போல நாம் செய்திட வேண்டிய ஒரு பணியாகும். அந்த சுப செலவு என்பது ஒரு வீடு கட்டுவது, வீட்டை மாற்றம் செய்வது, வாகனம் வாங்குவது, புதிய இடம் வாங்குவது, வீட்டில் உள்ள வயது வந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது, கல்யாணத்திற்காக மற்ற மற்ற வேலைகளை பார்ப்பது, பிள்ளைகளுக்காக செலவு செய்வது என்பதெல்லாம் சுப செலவாகிவிடும். இந்த சுப செலவுகள் அதிகரிக்கின்ற போது குரு பகவானின் 12ஆம் இட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்க இருக்கின்றார். இப்போ அங்கேதான் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ராகு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு நிலையற்ற தன்மையை, ஜென்மத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு பகவானால் கடந்த 8 மாதத்திற்கு மேலாகவே ஒரு நிலையற்ற தன்மையை, எங்க போறது, என்ன செய்யறது, என்ன பண்றது எதுவுமே புரியாத ஒரு நிலையை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார் ராகு பகவான். மிகப்பெரிய ஆசைகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் எந்த ஆசையும் நிறைவேறக்கூடிய நிலையில் நிச்சயமாக ராகு பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்தவராக இல்லை. இதுதான் பொதுவான தகவல். இந்த நேரத்தில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் அங்கே செல்லுகின்ற போது இது நாள் வரையில் ராகு பகவானால் உண்டான பாதகமான பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற கேது பகவானின் மீது பதிவதின் காரணமாக கேது பகவானால் உண்டான சங்கடமான பலன்களும் மாற ஆரம்பிக்கும். இப்படி பார்க்கின்ற போது குரு பகவான் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நன்மைகளை செய்ய இருக்கின்றார். அதன் பிறகு ராகு கேது பெயர்ச்சி அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் மாதம் வரையில் ராகு கேது ஜென்மத்திலும் 7 கேதுவும் இருப்பார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திற்கு கேது சஞ்சரிப்பார். அந்த 6ஆம் இடத்திற்கு கேது சஞ்சரிக்கின்ற போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை, இது நாள் வரையில் உங்களுக்கு எவரெல்லாம் எதிரியாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் பலம் இழந்திடக்கூடிய நிலையை கேது பகவான் வழங்குவார். அப்போ ஒரு தனியா நிச்சயமாக வெற்றி பெற முடியும், வேகமாக செல்ல முடியும், நமக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலையில் உங்களுடைய செல்வாக்கு, வியாபாரம், தொழில், குடும்பம், முன்னேற்றம் அனைத்தும் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஒரு கிரகத்தில் என்று சொல்லுகின்ற போது செவ்வாய் தான் உங்கள் கிரகம்.
செவ்வாய் தான் உங்கள் ஆட்சிநாதன். அந்த ஆட்சிநாதன் செவ்வாய் வந்து 45 நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். 45 நாட்கள் சஞ்சரித்து அடுத்த 45 நாட்கள் வேறு ராசியில் சஞ்சரிப்பார். அப்போ 3ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போதும் ஒரு ஆண்டு முழுவதும் வலம் வருகின்ற ராஜகிரகமான சூரியன் 3ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலமான 120 நாட்களும் உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார்கள். எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிரகங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கிட இருக்கின்றார்கள். மிக முன்னேற்றமான பலன்களை, இதனால் வரையில் நீங்கள் அடைந்து வந்த துன்பங்களில் இருந்தெல்லாம் விடுபடுகின்ற அளவிற்கு முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு வழங்கிட இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பணி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு என்பது மிக அவசியமானது. குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு அதன் பிறகு மற்ற பணிகளை நீங்கள் செய்கின்ற போது அந்த பணியில் வெற்றி அடைவீர்கள். அதேபோல் 11ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவானை வணங்கி வருவதன் வழியாக மேலும் அதிகபட்சமான லாபத்தை உங்களால் அடைய முடியும். எப்படி பார்த்தாலும் வருடத்தில் 4 மாத காலம் சூரிய பகவானால் நன்மையும், ஆண்டு முழுவதும் சனி பகவானால் நன்மையும், ஆண்டின் இறுதியில் கேது பகவானால் நன்மையும் அடைந்து ஜென்ம குருவினாலும் அவர் பார்க்க இருக்கின்ற 5, 7, 9ஆம் இடங்களுக்குரிய வளமையினாலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை 2023 அடைய இருக்கின்றீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.